அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் maduranthagam tamilvirumbi. இன்றைய தமிழ் முற்றத்தில் பட்டினத்தாருடைய ஒரு பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். அத்தமும் வாழ்வும் அகத்து மட்டே, விழி அம்பொழுக மெத்திய மாதரும் வீதி மட்டே, விம்மி விம்மி இரு கைத்தலம் மேல் வைத்து அழும் மைந்தரும் காடு மட்டே, பற்றி தொடரும் இருவினை புண்ணிய பாவமுமே. எப்பவுமே பட்டினத்தார் பாடலே சொல்லின்னு இருக்கீங்க, இதில் வேற அது சரியாக புரியக்கூட மாட்டேங்குது. ஆனால் நீங்கள் கொடுக்குற விளக்கம் புரிஞ்சும் புரியாமலும் இருக்குது. இப்படியெல்லாம் நீங்கள் கேள்விகள் கேட்கலாம், அல்லது பட்டினத்தாரையே சொல்லி கொண்டு இருக்கிறீர்களே என்றெல்லாம் கூட நினைத்து பார்க்கலாம். இன்றைய சூழ்நிலையில் நிலையாமை தத்துவத்தை சொல்ல வேண்டும் என்று நினைத்தேன், வேறொன்றுமல்ல. இந்த பாட்டுக்கு பொருள் புரியுமா என்றால் எளிதில் புரியும். அதைவிட உங்களுக்கு புரிந்த பாணியிலே சொன்னால் அதைவிட மிக மிக எளிதாக புரியும். வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ. இந்த பாட்டுக்கு இந்த பாட்டு தான் பொருள். ரொம்ப எளிமையாக தானே இருக்குது. கண்ணதாசனுடைய பாடல். வீடு வரை மனைவி, வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ என்ற கேள்வியோடு முடித்திருப்பார். இதுதான் பட்டினத்தாருடைய பாட்டு தான். இந்த பாடல் எழுதுவதற்கு அவருக்கு ஒரு உந்து சக்தியாக அமைந்திருக்கிறது என்றால் அதுதான் உண்மை. அப்போது பட்டினத்தார் என்ன சொல்கிறாரு, கண்ணதாசன் என்ன சொல்கிறாருன்னா, கடைசி ஒரு வரி தான் இவர்களுக்குள்ள மாற்றம், வேற ஒன்றும் இல்லை. இவர் சொல்கிற அதே தான், அத்தமும் வாழ்வும் அகத்து மட்டே. அத்தம் என்றால் பொருள், நாம் சம்பாதித்து வைத்த சொத்துக்கள், பொருட்கள், வீடு, வாகனம் அத்தனையும் நம் வீடோடு நின்று விடுகிறது. அந்த உறவும் கூட அந்த வீடோடு நின்று விடுகிறது. அதற்கு பின்னே நம் கூட வருவதில்லை. இந்த பொருட்களும் நம் உறவினர்களும் உறவுகளும் அந்த வீடு வரை தான் வருகிறார்கள். வீடு வரை தான் நமக்கு பயனளிக்கும். வீடு வரையோடு நின்று விடுகிற ஆட்கள் இவர்கள். உறவு என்பது வீட்டோடு நின்று போகிறது. சரி, அப்புறம் விழி அம்பொழுக மொத்திய மாதரும் வீதி மொட்டே. விழி அம்பொழுக, விழி அம்பொழுக மொத்திய மாதரும் வீதி மட்டே. கண்களில் தாரை தாரையாக கண்ணீர் ஊத்து அழுகின்ற மனைவி கூட வீதி வரைதான் வருவாள். பிறகு இரு விம்மி விம்மி இரு கைத்தலம் மேல் வைத்து அழும் மைந்தரும் காடு மட்டே. சுடுகாடு வரைக்கும் வருவது யார்? கொல்லி வைத்து மகன். மகன் மட்டும்தான் சுடுகாடு வரை வரப்போகிறான். நம்முடைய சம்பாதித்த செல்வம், சொத்துக்கள், பொருட்கள், நம் உறவினர்கள் வீட்டோடு முடிந்து போகிறவர்கள். நாம் கைத்தலம் பற்றிய மனைவி வீதி வரை அழுது வருகிறாள். நாம் பெற்றெடுத்த பிள்ளை நமக்காக அழுகின்ற அந்த மைந்தன் கூட சுடுகாடு வரை கொல்லி வைப்பதற்காக மட்டுமே வருகிறான். சரி, இப்படி எல்லாரும் ஒவ்வொரு ஸ்டேஜில் நின்று போயிடுறாங்க. ஒவ்வொரு இடத்துல ஸ்டாப் வந்தோடனே நின்று நின்று போயிடுறாங்கல்ல. அப்போது கடைசி வரை நமக்கு உடன் வருவது எது என்பதுதான் கண்ணதாசனுடைய கேள்வி. இந்த கேள்விக்கு பதில் என்ன என்று மக்களையே சிந்திக்க வைத்து விடுகிறார் கண்ணதாசன் அந்த பாடலில். வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ யாரோ என்று நம்மையே கேள்வி கேட்டு சிந்திக்க வைக்கிறார். ஆனால் பட்டினத்தார் இதற்கு மூலம் அதாவது கண்ணதாசன் எழுதிய பாட்டுக்கு மூலமான பட்டினத்தார் பாடலில் இதற்கு விடை இருக்கிறது. என்ன விடை? பற்றி தொடரும் இருவினை புண்ணிய பாவமுமே. உன்னுடன் எப்பொழுதும் தொடர்ந்து வருவது எதுவென்றால் வீடு அல்ல, வாகனம் அல்ல, உன் சொத்துக்கள் அல்ல, உன்னுடைய உறவுகள் யாரும் வரமாட்டாங்க. மனைவி அவ்வளோதான், வீடு வரைக்கும் தான், வீதி வரைக்கும் தான். மகன் சுடுகாடு வரைக்கும் தான். அப்போ யார் தான் வராங்க? புதிர் போட்டு பேசிக்கொண்டு இருக்கிறாரே என்று நினைக்காதீர்கள். பற்றி தொடரும் இரு வினை புண்ணிய பாவமே. நாம் செய்த நல்ல வினைகளும் தீய வினைகளும், நல்வினைகளும் தீவினைகளும், இன்னும் எளிமையாக சொல்லப்போனால் நாம் செய்த புண்ணியமும் பாவமும் தான் நம்மை இறுதி வரை பின்பற்றி வரும். ஆகவே நீங்கள் செய்த நன்மை தீமை தான் உங்களை எப்பொழுதும் உடன் வந்து காக்கும், அல்லது உடன் வந்து உங்களை நரகத்தில் தள்ளும். நீங்கள் புண்ணியம் செய்தால் அது உங்களை காக்கப் போகிறது உடன் வந்து, பாவம் செய்தால் உங்களுடைய கணக்கை அது பார்த்து கொள்ளப் போகிறது. ஆக நாம் தான் நம்முடைய செயலுக்கு, நம்ம செய்கின்ற நல்வினை தீவினைக்கு ஏற்பதான் நமக்கான நன்மை தீமை வாய்க்கிறது. அதாவது நம்முடைய கடைசி வரை நமக்கு உடன் வந்து நமக்கு அது சொர்க்கமோ நரகமோ, ஒவ்வொரு நம்பிக்கை இருக்கிறது அல்லவா? ஒவ்வொரு மதத்திலும் இந்துக்களுக்கு sorkkam naragam என்று இருக்கிறது அல்லவா? அந்த sorkkam நரகமாக எதை சொல்கிறார் என்றால் இந்த புண்ணியத்தையும் பாவத்தையும் தான் சொல்கின்றார். இப்போ வாழும் காலத்தில் கூட நீங்கள் உணர்ந்து பார்க்கலாம். நாம் இப்பொழுது அருமையாக செல்வ சீமானாக எல்லா வசதிகளோடும் அதாவது செல்வம் என்பது பணம் மட்டுமே அல்ல. பணம் இல்லாத எத்தனையோ செல்வங்கள் இருக்கிறது. அத்தனை செல்வங்களையும் பெற்று சுகபோகமாக வாழ்கிறோம். ஊரவர் மதிக்க வாழ்கின்றோம். அடுத்தவருக்கு உதவி செய்து வாழ்கின்றோம். புண்ணியத்தை சேர்த்து கொண்டு வாழ்கிறோம் என்று நீங்கள் நினைத்தால் உங்கள் வாழ்க்கை சிறப்பான வாழ்க்கை. அதனுடைய முடிவு புண்ணியம். ஆக இந்த முடிவுக்கு காரணம் நீங்கள் முற்பிறப்பில் செய்த புண்ணியம். இப்பொழுது நீங்கள் செய்கின்ற செயல்பாடு முற்பிறப்பில் சிறப்பாக இருப்பதால் இதனுடைய அந்த வினை பயனுடைய முடிவாகத்தான் நீங்கள் இப்பொழுது நன்றாக வாழ்கிறீர்கள், அடுத்தவர்களுக்கு உதவுகிறீர்கள். உங்கள் வாழ்க்கை எந்த கஷ்டமும் இல்லாமல் போய் கொண்டிருக்கிறது. இப்பொழுது ஒருவர் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார், ஒருத்தர் மனசஞ்சலைப்பட்டு கொண்டிருக்கிறார், ஒருவர் வாழ்க்கை நடத்துவதற்கே யோசித்து கொண்டிருக்கிறார், அவரால் வாழ்க்கையை தொடர முடியவில்லை, அல்லது அத்தனை சோகங்கள் துயரங்கள் பற்றி தொடர்ந்து கொண்டே இருக்கிறது என்று அவர் துன்பப்பட்டால் துயரப்பட்டால் அதற்கு காரணம் வேறு யாரும் கிடையாது, அவர் முன் ஜென்மத்தில் செய்த பாவ வினைகள். இதுதான் நல்வினை தீவினை என்று சொன்னார். பற்றி தொடரும் இருவினை புண்ணியம் பாவமே. ஆனால் கண்ணதாசன் என்ன சொன்னார்? கேள்வி கேட்டார். எப்பா இவங்க வீடு வரைக்கும் தான் வருவாங்க, அது உறவுகள். வீதி வரைக்கும் தான்ப்பா இவங்க வருவாங்க, இவங்க மனைவி. காடு வரைக்கும் சுடுகாடு வரைக்கும் வரக்கூடியவன் மைந்தன் மட்டும்தான்.